S S R J channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் பாடக்கூடிய பாடல் தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் எண்ணெய்க்கும் அந்த சாங் தான் பாட போகிறேன். படம் பெயர் பசும்பொன். பாடியவர்கள் Krishnachandran sir and Sujatha ma'am. இசை வித்யாசாகர் சார். தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. மாமனை அள்ளி நீ தாவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்லை. கம்பங்கூழில் போட்ட உப்பு கஞ்சி எல்லாம் சேர்தல் போல கண்டபோதே இந்த மூஞ்சி நிறைஞ்சு போச்சு நெஞ்சுக்குள்ள. நாக்குல மூக்கையே தொட்டவ நானடி, பார்வையால் உசுரையே ஹோ ஹோ தொட்டவ நீயடி. தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. மாமன அள்ளி நீ தாவணி போட்டுக்க மச்சினி யாருமில்ல. ஐயாரெட்டு நெல்ல போல அவசரமா ஆசை வந்து ஐத்த மக பஞ்சத்துக்கு ஆதாரமா அமைஞ்ச. குட்டி போட்ட பூனை போல காலை சுத்தி கொலஞ்ச பாவம்னு நீவி விட்டா கல்லு போட துணிஞ்ச. சொந்தக்கார நான் தானே தொட்டு பார்க்க கூடாதா? கன்னம் தொடும் கை ரெண்டும் கீழே கொஞ்சம் நீளாதா? இந்த நாட்டில் தீண்டாமைதான் இன்னும் உள்ளதா? வயசுக்கு வந்த பூ ஹோ ஹோ ஆசையா பேசுமா? வண்டுக்கும் பூவுக்கும் ஹோ ஹோ சண்டையா சத்தமா? தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. மாமனை அள்ளி நான் தாவணி போட்டுக்க மாலையும் சூடவில்லை. கம்மாக்குள்ள ஒத்த மரம் அங்கே போவோம் மாமா, கம்மா தண்ணி வத்தும்போது திரும்பிடுவோம் மாமா. நீச்சல் எல்லாம் சொல்லி தரேன் நீயும் கொஞ்சம் வாமா, அங்கே இங்கே கையப்படும் சொல்லி புட்டேன் ஆமா. நிலா கரைய அழிச்சாலும் உன்னை திருத்த முடியாது. புரட்டி போட்டு அடிக்காம ஆமை ஓடு உடையாது. போக போக மாமனுக்கு புத்தி மாறுது. கில்லவா அல்லவா ஹோஹோ சொல்லடி செய்யலாம். வேட்டியா சேலையா ஹோஹோ பட்டிமன்றம் வைக்கலாம். தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை.
மாமன அள்ளி நீ தாவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்லை. கம்பங்கூலில் போட்ட உப்பு கஞ்சி எல்லாம் சேர்தல் போல, கண்டபோதே இந்த மூஞ்சி நிறைஞ்சு போச்சு நெஞ்சுக்குள்ள. மாமனே மாமனே ஹோ ஹோ உங்கிட்ட ஒட்டவா, பூமிக்கும் வேருக்கும் ஹோ ஹோ சண்டையா சத்தமா. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. எஸ்எஸ்ஆர்ஜே சேனலுக்கு மீண்டும் நாளை ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.